தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. Agathiyar வழிபட்ட மணல் லிங்கம் அமைந்திருக்கும் திருக்கோவில். 5000 ஆண்டுகளுக்கு முன்பே உருவான ஆலயம். திருநெல்வேலியின் திருநள்ளாறு என்று அழைக்கப்படும் ஸ்தலம். சங்கடம் தீர்க்கும் சனி பகவான் தனிய ஒரு சன்னதியில் அருள்பாலிக்கும் ஆலயம். மரத்தின் கிளையில் இருக்கும் தேன் கூட்டிலிருந்து தானாக தேன் துளிகள் சிவலிங்கத்தின் மீது விழுந்ததால் தேனீஸ்வரர் என்னும் திருநாமத்தில் மதுநாதர் அருள்பாலிக்கும் திருத்தலம். மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்று முறையாக தொழுவோருக்கு ஈசன் திருவடி எளிதில் கிட்டும் என்ற முதுமொழிக்கு இணங்க தொன்முனி அகத்தியரால் உருவாக்கப்பட்ட ஆலயம் என்று பல்வேறு சிறப்புகளை கொண்ட இலத்தூர் மதுநாத சுவாமி திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். அனைத்து கிரகங்களுக்கும் திசா புத்திகள் என்று தனித்தனியே உண்டு. ஆனால் சனீஸ்வரருக்கு மட்டும் திசா புத்திகளுடன் ஏழரை சனி என்ற கூடுதல் திசையும் கண்ட சனி, அஷ்டம சனி போன்ற கோச்சார பிரிவுகளும் உண்டு. இந்த காலகட்டங்களில் அவரவர் ஜாதக பலனுக்கு ஏற்ப யோக அதிர்ஷ்டங்களையும் கஷ்ட நஷ்டங்களையும் தருகிறார் சனி பகவான். நல்ல ஆரோக்கியத்துடனும் செல்வ செழிப்புடனும் நீண்ட நாள் வாழ வேண்டும் என்பது எல்லோருக்கும் இருக்கும் ஆசைதான். இந்த மூன்றையும் அருள்பவர் சனி பகவான். இவருக்கு ஆயுள் காரகன் என்ற சிறப்பு பெயரும் உண்டு. இந்த யோகங்களின்றி சனி தோஷம் பிடித்தவர்கள் எவ்வித இன்பங்களையும் அனுபவிக்க முடியாமல் தவித்து வருவதை நாம் கேள்விப்பட்டு கொண்டுதான் இருக்கிறோம். இவர்களுக்கு பல காரியங்களில் தடை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஜென்ம சனி, குரு சனி என்று தொடர்ந்து கஷ்டங்களை அனுபவித்து வருவார்கள் அனைவரும் ஒரு முறை, ஒரே ஒரு முறை இந்த தலத்திற்கு சென்று வழிபட்டு வாருங்கள். உங்களை பிடித்த சனி அலறி அடித்து கொண்டு ஓடும் என்பது 100% உண்மை. சனீஸ்வர பகவான் அபய அஸ்த நிலையில் அருள்பாலிக்கும் ஒரே தலம் இலத்தூர் மதுநாத சுவாமி திருக்கோவில்தான். இந்த ஊரின் வழியே ராமன், லட்சுமணன் வானரங்களுடன் இலங்கை நோக்கி சென்று கொண்டிருந்த பொழுது ஸ்ரீராமருக்கு தாகம் ஏற்பட்டுள்ளது. உடனே அனுமன் தன் கதையினால் அங்கிருக்கும் ஒரு பாறையில் ஓங்கி அடிக்க உடனே அந்த பாறையிலிருந்து நீரோட்டம் பெருகி வந்திருக்கிறது. அந்த நீரோட்டம் நதியாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இன்றும் இந்த தலம் அமைந்திருக்கும் பகுதியில் அந்த அனுமன் நதி என்று அழைக்கப்படும் அந்த நீரோட்டத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. அப்படி அனுமனால் உருவாக்கப்பட்ட அந்த நதிக்கரையோரம் இருந்த புளிய மரத்தடியில் அகத்தியர் மணலினால் ஒரு லிங்கத்தை உருவாக்கி அந்த லிங்கத்தை வழிபட்டு வந்து கொண்டிருக்கிறார். ஒரு நாள் மரத்தின் மீதிருந்த தேன் கூட்டிலிருந்து தானாக தேன் வடிந்து மணல் லிங்கத்தின் மீது விழுந்திருக்கிறது. மணல் லிங்கமும் நன்றாக இறுகி கல் லிங்கம் போல மாறியிருக்கிறது.
அகத்தியர் அந்த காட்சியைக் கண்டு மதுநாதா என்று பெயரிட்டு வழிபட்டு வந்திருக்கிறார். தேனீக்கு மது என மற்றொரு பெயர் உள்ளதால் அந்த பெயரை கொண்டே அகத்தியர் இந்த லிங்கத்திற்கு திருநாமத்தை சூட்டியிருக்கிறார். புளிய மரத்தின் இலை வழியாக தேன் வடிந்ததால் இந்த ஊர் இலைத்தூர் என்று அழைக்கப்பட்டு காலப்போக்கில் அது மருவி தற்பொழுது இலத்தூர் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஆலயத்திற்கென்று எண்ணற்ற சிறப்புகள் இருக்கிறது. மதுநாத சுவாமி திருக்கோவிலில் தட்சிணாமூர்த்தியும் சனீஸ்வர பகவானும் சிறப்பு பெற்ற கடவுளாக திகழ்கிறார்கள். தட்சிணாமூர்த்தி சன்னதி பொதுவாக பிற கோவில்களிலெல்லாம் பிரகாரத்தில் தான் அமைந்திருக்கும். ஆனால் இந்த கோவிலில் அவருடைய சன்னதி விமானத்தின் கீழே அமைந்திருப்பது சிறப்பிற்கே சிறப்பு. இந்த ஆலயம் சனி பகவான் பரிகார ஸ்தலம் என்று சொல்லப்படுகிறது. சனி தொல்லையால் பாதிக்கப்பட்டவர்கள் சனீஸ்வர விக்கிரக வழிபாட்டிற்கு ஏற்ற தலம்தான் மதுநாத சுவாமி திருக்கோவில். பிற கோவில்கள் போல் அல்லாமல் இந்த தலத்தில் சனீஸ்வரர் அபய அஸ்த நிலையில் அருள் வழங்கும் வகையில் கைகளை காட்டி இருக்கிறார். பகவானை சுற்றி வருவதற்கான வசதியும் இந்த ஆலயத்தில் இருக்கிறது. சனி தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் செய்வதறியாது கிடக்க தேவையில்லை. இந்த சனி பகவான் தன்னை வலம் வரும் பக்தர்களுக்கு சனி தொடர்பான அனைத்து தோஷங்களையும் உடனே நீக்கி காத்து அருள்கிறார். தொழிலில் நஷ்டம், தொடர் உயிரிழப்பு, திருமண தடை ஆகியவற்றை விலக்கி நல் வாழ்க்கையை அளிக்கிறார் இத்தலத்து சனீஸ்வர பகவான். சனீஸ்வரருக்கு உகந்த நாளாக சனிக்கிழமைகளில் சிறப்பு பூஜைகள் இங்கு நடைபெறுகிறது. அன்றைய தினத்தில் பக்தர்கள் சனி தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த தலத்தில் வந்து வழிபடுகிறார்கள். சிலர் சனி பகவானுக்கு கருப்பு துணி உடுத்தி தங்களது காணிக்கையை செலுத்துவதையும் நம்மால் பார்க்க முடியும். இந்த ஆலயத்தின் கருவறையில் இருக்கும் மணல் லிங்கம் அகத்தியரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது என்று நான் கூறினேன். அகத்தியர் ஏன் இந்த பகுதிக்கு வந்தார்? நாம் முன்னமே அறிந்த வரலாறுதான். முன்னொரு சமயம் உலக முதல்வனாம் சிவபெருமானுக்கும் உலக நாயகியாம் பார்வதி தேவிக்கும் திருக்கைலாயத்தில் திருமணம் நடைபெற்றது. அந்த வேளையில் இறைவன் இறைவியின் திருமண கோலத்தை காண்பதற்காக தேவர்கள், ரிஷிகள், முனிவர்கள், கிருடர்கள், கிம்புருவர்கள், கந்தர்வர்கள் என்று அனைவரும் திருக்கைலையில் குவிந்து விடுகிறார்கள். இதனால் வடதிசை தாழ்ந்து தென் திசை உயர்ந்து பூமியே நிலைகுலைந்து விடுகிறது. இதனை அறிந்த சிவபெருமான் சப்த ரிஷிகளுள் முதல்வரான அகத்திய முனிவரை தென் திசை சென்று பூமியை சமப்படுத்த வேண்டுகிறார். இறைவனின் ஆணையை சிரமேற்கொண்டு தென் திசை நோக்கி வருகிறார் அகத்திய மாமுனிவர். அப்பொழுது சந்தியா வேளை. அருகில் ஓடிக்கொண்டிருக்கும் அந்த அனுமன் ஆற்றில் மூழ்கி அருகிலிருந்த புளியமர நிழலில் மணலால் ஒரு சிவலிங்கத்தை அமைத்து பூஜை செய்கிறார் அகத்திய முனிவர். இப்படி உருவானதுதான் இத்தலத்தில் கருவறையில் இருக்கும் சிவபெருமானின் மணல் லிங்கம். மூர்த்தி, தலம், தீர்த்தம் முறையாக தொழுவோருக்கு ஈசன் திருவடி எளிதில் கிட்டுமே என்ற முதுமொழிக்கு இணங்க தொன்முனி அகத்தியரால் உருவாக்கப்பட்டவர்தான் இந்த மதுநாதர். வாயு குமாரனால் உருவாக்கப்பட்ட அனுமன் நதி நீர் பாயும் திருக்குளம் தனக்கென முயலாத் நோந்தால் பிறர்க்குரியாரும் தன்மையுடைய சான்றோர் வாழும் திருப்பதியாக இந்த இலத்தூர் திகழ்கிறது. இலத்தூர் அறம் வளர்த்த நாயகி சமேத மதுநாத சுவாமி திருக்கோவில் சுமார் 5000 ஆண்டுகள் பழமையும் பெருமையும் வாய்ந்தது. அகத்திய மாமுனிவர் காலத்திற்கு பிறகு தமிழ்நாட்டை ஆண்ட சேர சோழ பாண்டிய மன்னர்களால் கற்றளியாக மாற்றி கட்டப்பட்டிருக்கிறது இந்த ஆலயம். காசிக்கு அடுத்தபடியாக இந்த தலத்தில் மட்டும்தான் அன்னபூரணி மாதாவிற்கென்று தனி கோவில் அமைந்திருக்கிறது. இதுவும் ஒரு சிறப்பு அம்சமாகும். இந்த ஆலயம் சனி பகவானின் பரிகார தலமாக திகழ்வதற்கும் காரணம் உண்டு. அதாவது அகத்தியருக்கும் ஏழரை சனி ஆரம்பித்திருக்கிறது. பொதிகை மலையிலிருந்து புறப்பட்டு 7.5 ஆண்டுகள் வடதிசை சென்று திரும்பும் வழியில் அனுமன் நதி பாயும் இந்த திருக்குளத்தில் நீராடிவிட்டு புளிய மரத்தடியில் இருக்கும் இந்த சிவபெருமானை வழிபட்டு அருகிலேயே ஈசனின் இருப்பிடமான கைலாயத்தை, அதாவது வடக்கு நோக்கி அமர்ந்து சனி பகவானை நினைத்து சனீஸ்வர ஸ்தோத்திரம் பாடியிருக்கிறார் அகத்திய மாமுனிவர். இதை அறிந்து உடனே சனீஸ்வர பகவான் அவருக்கு இத்தலத்தில் திருக்காட்சி அளித்திருக்கிறார். அகத்தியர் வடக்கு நோக்கி அமர்ந்திருந்ததால் சனீஸ்வர பகவான் தெற்கு நோக்கி நின்ற திருக்கோலத்தில் அகத்தியருக்கு திருக்காட்சி அளித்திருக்கிறார் இந்த தலத்தில். மேலும் இந்த ஆலயத்திற்கு எதிரே இருக்கும் திருக்குளம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதாவது அந்த திருக்குளத்தில் இருந்த கருங்குவளை மலருக்கு அடியில் ஈஸ்வரன் மறைந்திருந்ததாலும் ஏழரை சனி போக்கின் பொழுது அகத்தியர் இந்த திருக்குளத்தில் நீராடிவிட்டு சனி பகவானை தரிசித்ததாலும் இந்த குளம் தற்பொழுது அகத்தியர் தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. ஏழரை சனி விலகுபவர்கள் மட்டும் இதில் நீராடிவிட்டு சனி பகவானை தரிசிக்க வேண்டும் என்பது மரபு. மற்றவர்கள் நேரடியாக கோவிலுக்கு சென்று வணங்கிவிடலாம். இங்கு பொங்கு சனியாக வீற்றிருந்து அருள்பாலிப்பதால் சனீஸ்வர பகவான் பிரசாதத்தை வீட்டிற்கு தாராளமாக எடுத்துச் செல்லலாம். இந்த இலத்தூர் திருத்தலம் தினசரி காலை 5 மணி முதல் பகல் 12 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் நடை திறக்கப்பட்டிருக்கும். தென்காசியிலிருந்து சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைந்திருக்கிறது இலத்தூர். சென்னை, மதுரை, திருநெல்வேலியிலிருந்து நேரடியாக தென்காசிக்கு வந்து தென்காசியிலிருந்து நகர பேருந்துகள் அல்லது ஷேர் ஆட்டோக்கள் மூலம் இந்த ஆலயத்தை அடையலாம். இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பும் புராண பெருமையும் பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.